வழக்கறிஞர் ஈசன் முருகேசன் மற்றும் கைது செய்யப்பட்டுள்ள விவசாயிகள் அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டி பன்னாட்டு சமூக செயற்பாட்டாளர்கள் கவுன்சில், ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தன்னார்வ பொதுநல அமைப்புகள் இணைந்து இன்று நடைபெறும் காந்தி அற அறவழி பாதையில் கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கப்படுகிறது. கண்டன ஆர்ப்பாட்டம் விவசாயிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டி ஆர்ப்பாட்டம் செய்யப்படுகிறது. ஆர்ப்பாட்ட விழாவிற்கு வருகிற அனைவரையும் வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஏன் இந்த இன்னைக்கு இந்த நாள் ரோட்ல நம்ம கூடி இருக்கோம்னா, இந்த நாள் ரோட்ல நம்மளை உட்கார வச்சிருக்கிறது இந்த தமிழக அரசு காவல்துறையும். இன்னைக்கு அப்பா அப்பான்னு அழைக்கிறோமே, மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியினுடைய அப்பா நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்து டூ பாயிண்ட் ஜீரோ என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியில இன்னைக்கு போராடாத துறையே கிடையாது. ஆசிரியர் வீதிக்கு வந்து போராடுறான், தூய்மை பணியாளர்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க, சத்துணவு ஊழியர்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் வந்து போராடுறாங்க, பொதுநல அமைப்புகள் போராடுது, விவசாயிகள் போராடுறோம், வியாபாரிகள் போராடுறாங்க. ஆக இந்த நான்கரை ஆண்டுகளுக்கு மேலான திராவிட மாடலினுடைய ஆட்சியின் சாதனை தற்போது தான் வெளியே வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. காரணம் எல்லாமே வெற்று விளம்பரம் தான். ஐநூத்தி நாலுக்கு மேல தேர்தல் அறிக்கையை கொடுத்த அப்பா மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் எல்லாம் வேண்டிக் கொள்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோள், ஊருக்கே சோறு போடுகின்ற விவசாயி, இந்த விவசாயிகளுடைய உரிமை இன்றைக்கு கேள்விக்குறியாகிவிட்டது. நீங்க பார்க்கலாம், எல்லாரும் சொகுசா நம்ம இன்னைக்கு வண்டியில போய்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த சொகுசா வண்டியில போறதுக்கும் நம்ம வீட்டுல உல கொதிக்கிறதுக்கும் ஊருக்கும் உழவுக்கும் சோறு போடுற அந்த குலசாமி விவசாயிகளுடைய பாதுகாப்பு என்பது இன்னைக்கு கேள்விக்குறியாயிருச்சு. நீங்க கேட்கலாம், இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தமிழகத்துல ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ஐயாயிரம் பேர் ஒன்று கூடி பாத்தீங்கன்னா பெரும் திரள் மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டில் பாத்தீங்கன்னா தமிழக விவசாயிகளுடைய உரிமை மீட்பு கடன் விடுதலை மாநாடு, இந்த பனையேறி பனையேறின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வாழ்வாதாரத்தினுடைய பனையை நம்பியே பழங்காலமாக இருக்கக்கூடிய இந்த பனையேறிகளுடைய வாழ்வாதார சார்ந்த மாநாட்டினுடைய உரிமையை மீட்கிறதுக்காகத்தான் போராட்டங்கள் மாநாடுகள் நடத்துறோம். ஆனா தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எதற்கும் கவிதை செவி சாய்க்கிறது இல்லை. ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, பொதுநல அமைப்புகள், விவசாய சங்கங்கள், இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சிக்கு கோஷமும் கொடியும் பிடித்து துதி பாடினோம் என்றால் சரியான மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நடந்தது விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கை. இந்த நியாயமான கோரிக்கை என்பது ஏறத்தாழ நாற்பத்தையாயிரம் குடும்பங்கள் இதனை நம்பி இந்த போனை அப்படியே கட் பண்ணு போன ஏறத்தாழ நாற்பத்தையாயிரம் அந்த கோழி பண்ணை ஒரு குஞ்சுகள் உற்பத்தி வளர்ப்பு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் சார்ந்தது. அந்த வாழ்வாதாரத்தினுடைய சா இதற்காக ரூபாய் ஆறு ஐம்பது மட்டுமே தொன்று தொட்டு கொடுக்கப்படுகிறது அந்த கோழி குஞ்சினுடைய உற்பத்தியாளருடைய விவசாயிகளுக்கு. அதை அவர்கள் உயர்த்தி இருபது ரூபாயாக தாருங்கள் என்று கேட்ட ஒரு காரணத்திற்காக கார்பரேட்டினுடைய கைக்கூலிகளாக சம்பந்தமே இல்லாமல் இவர்கள் மீது விவசாய சங்க பாதுகாப்பு நிறுவனர் ஈசன் முருகசாமி மற்றும் அதன் மாநில தலைவர் சண்முக சுந்தரம் உட்பட ஒன்பது பேர் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். காவல்துறைக்கு என்னவென்றால் காவல்துறை காவல்துறையாகவே செயல்பட முடியாது. ஏனென்றால் காவல்துறைக்கு காவல்துறைக்கான அதிகாரம் இல்லை. இப்ப அதிகாரம் எல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. நீங்க காரணம் என்னன்னு கேட்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாம்பரத்துல காவல்துறை அதிகாரிகள் காவல் நிலையத்துல பொங்கல் விழா கொண்டாண்டாங்களாம். இந்த காவல் நிலையத்துல பொங்கல் விழா கொண்டாடின இந்த காவலர்களுடைய இருபத்தி ரெண்டு பேரை உடனே காத்திருப்பு பட்டியலுக்கு உடனே அமல்ராஜ்ங்கிற கமிஷனர் உத்தரவு போடுறாரு. இப்ப இந்த காவல்துறையிட்ட ஒண்ணு கேட்கிறோம், இந்த இருபத்தி ரெண்டு பேரை பணி நீக்கம் இது பண்ணி காத்திருப்போர் பட்டியலுக்கு கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போனாங்க இல்லையா? அப்ப முத முதல்ல எந்த ஊடகங்களும் கொண்டு வராதத சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய இந்த சமூக செயல்பாட்டாளர்கள் தான், இந்த அமைப்புகள் தான் அந்த காவல்துறையை கூட பாதுகாக்க வேண்டும் என்ற குரல் கொடுத்து அனைவரிடம் கவனத்தில் கொண்டு போனதுனால தான் எந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் மேல இருபத்தி ரெண்டு பேர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாங்களோ அதை இன்னைக்கு தமிழக அரசு திரும்ப பெற்றிருக்குங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். இப்ப எங்களுடைய போராட்டம் இங்க வேற ஒண்ணுமே கிடையாது. எங்களுடைய ஒரே கோரிக்கை, தமிழக விவசாயிகளுடைய பாதுகாப்பு சங்க நிறுவனர் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் ஈசன் முருகசாமி, அதனுடைய மாநில தலைவர் ஐயா சண்முக சுந்தரம் அவரோடு இருக்கக்கூடிய ஒன்பது நபர்களையும் உடனடியாக தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் இங்கே விவசாயி மட்டும்தான் வருங்கால தலைமுறையான வருங்கால தலைமுறை கொடுத்து வருங்கால தலைமுறையினுடைய வாழ்வாதாரம் குறித்து போராடுகின்றோம். இங்க சமூக அமைப்புகளுக்கு, தன்னார்வ அமைப்புகளுக்கு உள்ள அக்கறை இன்றைக்கு மக்களுக்கு கிடையாது. மக்களுக்குனுடைய நோக்கம் இலவசத்தினுடைய அடிமையாகவே நம்ம போயிட்டு இருக்கோம். இப்ப அவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாராம். இப்ப இந்த இவர் வந்து இப்ப எதிர்கட்சியில இருக்கவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாராம். அவர் பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தாராம், இவர் ஆண்களுக்கு பேருந்து இலவசமா கொடுப்பாராம். இந்த மானங்கட்ட இந்த ஆட்சியாளர்களாகிய ஆளுங்கட்சி எதிர்கட்சி உங்களை பார்த்து கேட்கறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சுய சிந்தனையே கிடையாதா? ஒரு சமூகம், ஒரு நாடு எப்படி வளரணும், எதை நோக்கி வளரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தொலைநோக்கு திட்டம் கிடையாதா? தொலைநோக்கு திட்டங்கிறது வாழ்வாதாரம் சார்ந்து இருக்க வேண்டும். இன்னைக்கு பனை பனைன்னு பேசுறோம். இந்த பனை ஏரிகள் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம தமிழையே படிச்சிருக்க முடியாதுடா. இந்த பனை ஏரிகள் இருந்ததுனாலதான் ஓலை சுவடியில நமக்கு பனையை ஆதி தமிழன் காத்த பனையை நமக்கு காத்து கொடுத்தது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பஞ்சம் பசி இருக்கும். அந்த பஞ்சம் பசி காலத்துல தாய்ப்பால் இருக்காது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த பனம் பழத்தையும் இந்த பனங்கிழங்கையும் சுட்டு சாப்பிட்டுட்டு, அட கூறு கட்டவனுங்களே, அதுக்கு பேரு கல் இல்லடா, அதுக்கு பேரு பனம் பால். ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான புரதம் நிறைந்த ஊட்டச்சத்தினுடைய தாய்ப்பால். அப்ப அன்னைக்கு பாத்தீங்கன்னா தாய்ப்பால் இல்லாத பஞ்சம் காலத்துல அன்னைக்கு தாய்மார்கள் தனக்கு தாய்ப்பால் பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலத்தில் இந்த பனம்பால் புரதச்சத்து ஊட்டச்சத்து இருந்ததை கொடுத்து குழந்தைகளை வளர்த்தார்கள் என்பது தான் உண்மை. பணம்ங்கிறது, பனை மரங்கிறது சாதாரண மரம் கிடையாது. அது ஆதிப்பனை, அது தமிழனோட பாரம்பரிய பனை, விவசாயிகளுடைய சோழன். இன்னைக்கு ஒரு அரசாணை தமிழக அரசு விட்டுருக்கு. அந்த அரசாணையில சொல்றது என்ன, பனை சார்ந்த பொருட்கள் அனைத்தும் பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதுன்னு சொல்றோம். இப்ப இந்த பனை சார்ந்த பொருட்கள்ல இருபது பனை மரங்கள் இருந்த போது